வாக்காளர் திருத்த முகாம்
வாக்காளர் திருத்தம் இது வந்து தொடங்கின வருஷம் 1961. அப்போது தோழமையுடன் கூட்டணி இருந்தது யார்? காங்கிரஸ் கூட திமுக. அப்போ இனிச்சுதா? இதை சீர்படுத்த தேவையில்லையா? ஒரு சீர்படுத்துறதுக்கு தானே தேர்தல் ஆணையம் இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கே நீங்கள் கூச்சல் குழப்பம்? ஒவ்வொரு அமைச்சர் மேலேயும் பல குற்றச்சாட்டுக்கள் இருக்குது. இவங்க எல்லாருமே திகார் ஜெயிலுக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்துடுச்சு. இதை மடைமாற்றம் செய்வதற்காக இந்த எஸ்ஐஆரை உள்ளாட்சி தேர்தல் நடக்குது. சைதாப்பேட்டை பங்குமார் ஒரு ரவுடி 3 சஃபயர் காரில் வந்து 4-5 சஃபயர் காரில் வந்து இறங்குறாங்க. 8 மணிக்கெல்லாம் ஒவ்வொரு வாக்குச்சாவடியாக கிளம்பு கிளம்பு, எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு, கிளம்புங்க கிளம்புங்க. செத்தவன் உயிரோட வருவான். வேற எந்த உதாரணம் உங்களுக்கு சொல்ல வேணாம். அண்ணன் ஜெயக்குமார் அண்ணனு கள்ள ஓட்டை பிடிச்சு கொடுத்ததால சிறை தண்டனை அனுபவிச்சார். இந்த வாக்குப்படி ஒரு சீட்டை பார்க்கும்போதே தலை சுத்துதுன்னா அரசாங்கம் நடத்துகிற நீ எவ்வளவோ கோப்புகள் வரும், அதுக்கு என்ன செய்வ?
ஒருவேளை பார்க்க மாட்டாரோ,
பார்க்காம கையெழுத்து போட்டு
தேர்தல் படி பார்ப்பாங்க. இந்த நேரத்தில் இது பண்ணாங்கனாக்கும் நாங்கள் தேர்தல் படி பார்க்க முடியாத ஒரு சூழல் இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க.
அவங்க என்னமோ புத்திசாலித்தனமாக கேட்கறதா. இந்த இப்போ கொடுத்துட்டு இருக்காங்க அந்த படிவம், அதையே வந்து ஒரு வாரத்தில் பண்ணிடலாங்க. அதிமுக அடிமை திருவிழா நடத்துவாங்க. நீ கொத்தடிமையை வச்சுக்கிட்டு திருவிழா நடத்துகிற, கொத்தடிமை திருவிழா, யானைப்படை குதிரைப்படை கப்பற்படை அப்படி அடிச்சு என்ன தமிழனோட பேரை அது வரைக்கும் நிலைநாட்டின ஒரு ராஜேந்திர சோழன். அதுக்கு தகுதியானவனா உதயநிதி? பக்கத்து ஸ்டேட்டில் போ ஆந்திராவில் உதயநிதி படம் போட்டு என்ன பண்ணாங்க? செருப்பாளியே.
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தினுடைய தற்போதைய அரசியல் குறித்து பேசுவதற்காக அதிமுக நிர்வாகி திரு கமலக்கண்ணன் நம்மோடு இருக்கிறார். அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ இந்த எஸ்ஐஆர் அந்த தீவிர வாக்காளர் திருத்த பணியில் வந்துட்டு திமுகவினுடைய தலையீடு ரொம்ப அதிகமாக இருக்கிறதா குற்றம் சாட்டப்படுது. ஒரு பக்கம் திமுக வந்து இந்த எஸ்ஐஆர் வந்து வேணாம்னு சொல்லிட்டு எதிர்க்கிறாங்க, நீதிமன்றத்தோட வழக்கெல்லாம் தொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய அந்த எஸ்ஐஆர் படிவங்கள் கொடுப்பதும் சரி, அதை பெறுவதும் சரி, திமுகவினரே நேரடியாக அந்த பிஎல்ஓ பணிகளை செய்கிறதா வந்து குற்றச்சாட்டு வந்து வச்சுக்கிருக்காங்க. அதிமுக சார்பில் தேர்தல் ஆணையத்தில் கூட புகார்கள் வச்சுக்கிருக்காங்க. என்ன சார் நடக்குதுங்க?
அதாவது எஸ்ஐஆர் சிறப்பு தேர்தல் வாக்காளர் திருத்தம் இது வந்து தொடங்கின நாளுங்க, தொடங்கின வருஷம் 1961, 65, 66, 82, 84, 87, 89, 1992, 93, 95.
வாக்காளர் திருத்த முகாம்
2000வது பிறந்தது. அப்போது 2003, 2004, 2005. அப்போது தோழமையுடன் கூட்டணி இருந்தது யார்? காங்கிரஸ் கூட திமுக. அப்போ இனிச்சுதா? அப்போ யாரோடைய வாக்காளர் இது உரிமையை காக்கணும், ஓட்டை நம்ம பாதுகாக்கணுன்ற குழப்பம்லாம் கிடையாதா?
திடீர்னு 20 வருஷத்துக்கு அப்புறம் காலம் கடந்து போச்சு. காலம் கடந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மம்தா பானர்ஜி பங்களாதேஷில் இருந்து மேற்கு வங்கத்தில் நிறைய அகதிகளாக பங்களாதேஷ்லேருந்து வந்து சேர்ந்து அதை வந்து இவங்க உபயோகப்படுத்திக்கிட்டாங்க. வாக்கு சீட்டு கொடுத்து தனக்கு சாதகமாக தொடர் வெற்றியை பெறுற மாதிரி பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் தொடர் வெற்றிக்காக இவங்க பேசலை. அங்கே நடக்கிற குழப்பம் என்னன்னு பார்க்கும்போது இதுதான். அதாவது அங்கேருந்து அகதிகளாக வந்தவங்க இங்கே சேர்ந்து இவங்களுக்கு ஓட்டுரிமை கொடுத்து சிட்டிசனாக ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரி இன்றைக்கி கப்பல் கப்பலாக ஏற்றிக்கிட்டு இருக்காங்க அவங்க.
இந்திய குடிமக்களாக மாற்றிட்டாங்க.
அதை சீர்திருத்தம் பண்ணாங்க. இது வந்து எந்த ஸ்டேட்லேயும் எதிர்க்கலை. நீங்கள் ஒரு சந்துக்கு சந்து மூளைக்கு மூளை இருந்து இப்போ கூச்சல்றீங்க. என்ன மடைமாற்றம் செய்வதற்காக தேர்தல் ஆணையத்தை கட்டுப்படுத்தக்கூடிய திறன் யாருக்குமே கிடையாது. அது அரசாங்கத்தின் அதிகாரத்துக்கு உட்பட்டது அல்ல,
கான்ஸ்டியூஷனல் பாடி, அரசமைப்பு சட்டத்துக்கு கீழே வருது.
கிடையாது. அதான் நாட்டின் முதல் குடிமகன் ஜனாதிபதி குடிமகள், அவங்களே கூட கேட்கக்கூடிய அதிகாரம் கிடையாது. வேணுமென்றால் தேர்தல் ஆணையம் விளக்கம் ஒன்றா சொல்லலாமே தவிர அவங்கள அதிகாரத்துக்கு உட்படுத்த முடியாது. இதில் முதலமைச்சரோ பிரதமர் மந்திரியோ இதில் தலையீடு இருக்கவே இருக்காது. என்னுடைய அட்ரஸில் ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வாடகைதாரர்களை இன்னும் அவங்க பேர் அழிக்கப்படலை, இன்னும் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது.
அவங்க இங்கே வந்து ஓட்டு போட வர மாட்டாங்க,
ஓட்டு போட அவங்க வரவே மாட்டாங்க,
வெளியில் போனவங்களும் இங்கே ஓட்டு ஒன்று இருக்குது.
இருக்குது. இதை சீர்படுத்த தேவை இல்லையா? ஒரு சீர்படுத்துறதுக்கு தானே தேர்தல் ஆணையம் இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு ஏன் நீங்கள் கூச்சல் குழப்பம், மடை மாற்றுறாங்க, திசை மாற்றுறாங்க?
என்ன திசை மாற்றுறாங்க சார்?
அருமையான கேள்வி. இப்போ செந்தில் பாலாஜிக்கு வந்து தேர்தல் நிற்கக்கூடிய அருகதை இல்லை இனிமே. அதே போல் நம்ம நேரு அமலாக்கத்துறை வந்து வேறு காரணத்துக்காக 85,000 கோடி 80,000 கோடி ஏதோ முறைகேடு இருங்க, அந்த முறைகேடு கண்டுபிடிக்க போகும்போது அவங்க தம்பி KN Ravichandran, KN Manivannan இவங்க செல்ஃபோனில் அதுக்குரிய வேற ஒரு ஆதாரம் கிடைக்குது.
888 கோடி.
அதாவது இளநிலை பொறியாளர், துணை பொறியாளர் அப்படின்ற பதவிக்கு பொறுப்புக்கு அரசாங்க வேலை 2538 பேருக்கு தேர்வு, அதாவது அண்ணா யூனிவர்சிட்டியில் பல லட்சம் பேர் எழுதுகிறாங்க. அதில் 2538 பேர் தேர்ந்தெடுத்தாச்சு. ஆனால் தேர்ந்தெடுத்தவங்களை அப்படியே வச்சுக்கிட்டு அந்த 2558 இவங்க வியாபாரம் பண்ணியிருக்காங்க. 25லேருந்து 30 லட்சம், 35 லட்சம் வரைக்கும். இது வந்து அமலாக்கத்துறை இதையும் கண்டுபிடிக்குது. இவருக்கும் கூடிய சீக்கிரம் தேர்தல் நிற்கக்கூடிய அந்த தன்மையை இழக்கக்கூடிய சூழ்நிலை வருது. இப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அமைச்சர் மேலேயும் பல குற்றச்சாட்டுக்கள் இருக்குது. இவங்க எல்லாருமே திகார் ஜெயிலுக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்துடுச்சு. இதை மடைமாற்றம் செய்வதற்காக இந்த எஸ்ஐஆரை கையில் எடுத்துட்டாங்க. இது ஏன் கையில் எடுத்தாலும், தமிழர்கள் எப்பவுமே மறக்கக்கூடிய தன்மை உடையவர்கள். இதை தனக்கு சாதகமாக ஆக்கிக்கலாம். ஏன்னா தேர்தல் தான் நெருங்கி போச்சு. இவங்க இன்னும் அப்படி போனால் கூட 2.5 மாதம்தான், அதுக்கப்புறம் தேர்தல் ஆணையம் வந்துடும் உள்ளுக்கு. அதனால் இவங்க இதை மடைமாற்றம் செய்வதற்காக இந்த வேலையை பண்ணுறாங்க. இதுதாங்க இப்போ நடந்துகிட்டு இருக்கு.
சார், இப்போ இங்கே ஏற்கனவே வந்துட்டு எதிர்க்கட்சி தலைவர் edappadi palaniswami அவர்கள் வந்துட்டு கிட்டத்தட்ட திமுக வந்து இந்த கள்ள ஓட்டு போடுவதற்காக, கள்ள ஓட்டு தடுக்கிறது தான் இந்த எஸ்ஐஆர், இவங்க கள்ள ஓட்டு போடுறதுக்காக தான் இவங்க எதிர்க்கிறாங்க அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. இப்போ நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு பல தேர்தல்களை வந்து சந்திச்சிருப்பீங்க, உங்கள் பகுதிகளில் வந்துட்டு இருப்பாங்க. இந்த கள்ள ஓட்டு விஷயங்களில் வந்து எப்படி சார் திமுக வந்து எப்படி உண்மையாக ஓட்டு போடுவாங்களா, இல்லை கள்ள ஓட்டுகள் நடந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் இருக்கா சார்?
அருமையான கேள்விங்க இது. கள்ள ஓட்டுக்குன்னே பிறந்தவங்க தான் திமுக, புரிஞ்சுக்கிட்டீங்களா? கள்ள ஓட்டுக்கு பிறந்தவங்க அப்படின்ற மாதிரி ஒரு வல்கரான வேர்டாக இருந்தால் கூட அதுதான் உண்மை. ஏன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு ஒரே ஒரு உள்ளாட்சி தேர்தலுங்க. கடந்த 15-20 ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ளாட்சி தேர்தல், அந்த ஆண்டு நினைவில்லை, உள்ளாட்சி தேர்தல் நடக்குது. சைதாப்பேட்டை பங்குமார் ஒரு ரவுடி, கருப்பு பேண்ட்டு ஒயிட்டு ஷர்ட்டு, ஒரு 3 சஃபயர் காரில் வந்து 4-5 சஃபயர் காரில் வந்து இறங்குறாங்க. 8 மணிக்கெல்லாம் ஒவ்வொரு வாக்குச்சாவடியாக கிளம்பு கிளம்பு, எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு, கிளம்புங்க கிளம்புங்க அப்படி சொல்லி ஒவ்வொரு பூத்தையும் காலையில் எலெக்ஷன் தொடங்கும் போதே கையகப்படுத்திக்கிட்டாங்க. செத்தவன் உயிரோடு வருவான். ஊரை விட்டு ஊர் தள்ளி போனவங்க இங்கே இருக்கிற மாதிரி வருவாங்க. உதாரணத்துக்கு கொளத்தூரில் கூட 4734 ஓட்டு, இது நிறைய இருக்குது, 9000 சில்லற ஓட்டெல்லாம் இருக்குது. நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், 4700 சில்லற ஓட்டு ஒரே முகவரியில் அப்பம் பேரை மாற்றி, ஒரே அப்பா பேர் ஒரு அம்மா பேர் கூட வரிசை எண்களை மாற்றி ஓட்டர் ஐடி கார்டை மாற்றி கொளத்தூரில் இருக்குது. அப்படி சைதாப்பேட்டை, அப்படி எல்லா தொகுதியிலையும் நானும் இடைத்தேர்தல் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. திண்டுக்கல் மாயத்தேவர் இடைத்தேர்தல் தவிர்த்து எல்லா தொகுதியிலும் நான் ஈடுபட்டிருக்கேன், பிரச்சாரம் பண்ணியிருக்கேன், வாக்குச்சீட்டு கொடுத்துருக்கேன், வாக்குச்சீட்டு எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இருட்டடிப்பு பண்ணுவாங்க.
திசை மடை மாற்றுவாங்க. அந்த ஸ்கூலில் ஏதோ கலாட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கூலுக்கு கலாட்டா, தேர்தல் நடக்கிற இடத்துல கலாட்டா அப்படின்னும் போது அங்கே எல்லாரோடைய பார்வையும் ஃபோக்கஸ் பண்ண எங்களை திருப்பி திசை மாற்றி விட்டுட்டு ஒரு இடத்துல வந்து ஓட்டை குத்திடுவாங்க. இது கொளத்தூர்லேயே நடந்தது. மு.க. ஸ்டாலின் அவங்க ஸ்கூலை பூட்டிட்டு, கேட்டை பூட்டிட்டு ஸ்கூலுக்குள்ளே போக வேண்டிய வேட்பாளருக்கு வேலை என்ன? ஸ்கூலை பூட்டிட்டு கள்ள வாக்கு பதிவு பண்ணாங்க. இதை நேரடியாகவே ஆனால் ஜெயக்குமார் அண்ணன் பிடிச்சு கொடுத்தார்.
ஆமாம்
அதுக்கு வந்து அவருக்கு சிறை தண்டனை.
ஆமாம், அவர் மேல் வழக்கு பதியப்பட்டுச்சு.
அதுக்கப்புறம் கோர்ட்டில் ப்ரூவ் ஆகி அவரை ரிலீஸ் பண்ணாங்க. வேறு எந்த உதாரணம் உங்களுக்கு சொல்ல வேணாம். அண்ணன் ஜெயக்குமார் அண்ணனே கள்ள ஓட்டை பிடிச்சு கொடுத்ததால சிறை தண்டனை அனுபவித்தார். அந்த மாதிரி எல்லா தொகுதியிலையுமே அவங்க இறந்தவர்கள் ஓட்டு, காலம் கடந்து காலி பண்ணவங்க ஓட்டு, அவங்க எந்த ஊரில் இருக்காங்கன்னு தெரியாது, வேறு எந்த ஊரில் வரனா வாக்குப்பதிவு பண்ணுறாங்களான்றதும் தெரியாது. இப்படி குழப்படி சூழ்நிலை இருக்கிறத வந்து தேர்தல் ஆணையம் முறைப்படுத்துது. முறைப்படுத்துறதுல உங்களுக்கு என்ன? இதில் இன்னும் முஸ்லீம்கள் ஓட்டு எடுத்துடுறாங்க, சிறுபான்மையினர் ஓட்டு, கிறிஸ்டின் ஓட்டு எடுத்துடுறாங்க, தலித்துகள் ஓட்டு எடுத்துடுறாங்க அப்படின்னு பிரச்சாரம் பண்ணுறாங்க.
இது தலித்துகள் ஓட்டு எடுத்துறாங்க
நான் என்னன்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அந்த பிஎல்ஓ வரும்பொழுது நம்ம வீட்டுக்கு வராங்க, இந்த வீட்டில் எத்தனை பேர் சொல்லிட்டு கணக்கு எடுக்கிறாங்க. அதுக்குரிய படிவத்தை நம்ம முன்ன வாக்குப்பதிவு பண்ணி படத்தோடு கொடுக்குறாங்க. இதை என்ன பண்ணுறாங்க திமுககாரங்க, அவங்க அந்த பிஎல்ஓ கூட போயிட்டு தனக்கு சாதகமானதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு நாங்கள் கொடுத்துக்கிறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த வாக்கு பணியாளர்களை, அரசு ஊழியர்களை அவங்கள திசை திருப்பி விட்டுறாங்க.
அரசு ஊழியர்கள்.
இது கையும் களவுமாக பிடிக்கிறாங்க.
ஆமாம், 2-3 வீடியோ கூட பார்த்தோம்.
இல்லை, கையும் களவுமாக பிடிக்கிறாங்க. ஒரு பெண் யாரும் தெரியும், அந்த பொண்ணு அவங்க விட்டுட்டு போயிருக்கான், நான் எழுதிட்டு இருக்கேன், நீ யார்?
ஐடி விங்கு.
நான் திமுகவோட ஐடி விங்க அப்படின்னு ப்ரூஃப் வருது. இதுக்கு மேற்பட்ட உதாரணம் என்ன வேணும்? இவங்க எல்லாம் சிறை தண்டனையை அனுபவிக்க போகிறாங்க, இவங்களை பற்றி குற்றம் குறை வெளியே தெரிய வந்துடுச்சு, இதை மடைமாற்றம் செய்யணும்னு சொல்லி தான் இந்த எஸ்ஐஆரை திமுக இப்போ கையில் எடுத்திருக்குங்க. இதுக்கு வேறு ஒன்றுமே கிடையாது. என்ன இது ஒழுங்குபடுத்துறது நல்லதா இல்லையா? ஒரு நியாயமான ஒரு குடிமகனாக சொல்லுங்கள்.
கண்டிப்பாக
எல்லாருக்குமே இது தெரிய வரும். எல்லாருக்குமே பாமர மக்கள் எல்லாருக்குமே இது தெரிய வருது. முறைப்படுத்துறதுன்றது தவறா?
இல்லை, இதில் சிக்கல் இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ என்னடா, இப்போ இந்த கடந்து முன்னாடி இதுக்கு முன்னாடி எப்போ ஓட்டு போட்டோன்னு தெரியல, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும் பொழுது சில நேரத்தில் வந்து ஓட்டு இதில் வந்து கிடைக்கலன்றாலும் கூட அவங்களோட குடியுரிமையெல்லாம் பறிச்சிருவாங்க, அகதிகள் ஆயிடுவாங்கன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வாக்குப்படிவம் கொடுத்துருக்காங்க.
1 2 3 என்ற பார்ட் உறவு முறைன்னு கேட்குறதுக்கு முதலமைச்சருக்கு அப்படியே கன்ஃபியூஸ், தலை சுத்து தான். இந்த வாக்குப்படி ஒரு சீட்டை பார்க்கும்போதே தலை சுத்துதுன்னா அரசாங்கம் நடத்துகிற நீ எவ்வளவோ கோப்புகள் வரும், அதுக்கு என்ன செய்வ?
ஒருவேளை பார்க்க மாட்டாரோன்னு இருக்கும்
பார்க்காம கையெழுத்து போடு. ஆனால் ஜோக் பண்ணுறீங்க சார் நீங்கள் இடையில. உண்மையாகவே அவருக்கு என்ன படிக்க தெரியும்? இப்போ நீங்கள் என்ன தொடர்ந்து கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க,
சார். படிக்க தெரியலன்னா இப்போ முதல்வரெல்லாம் பார்த்து தானே கையெழுத்தெல்லாம் போடுவார்.
போடணும், அதுவே அவர் செய்யறது இல்லைன்னு நினைக்கிறேன் நான். வந்தது ஏதோ ஏதோ கோப்பில் கையெழுத்து கேட்குறாங்க, நம்ம வேலை முடிஞ்சுதா அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்காருன்னு நினைக்கிறேன்.
அதிகாரிகள் மேலே வந்து நம்பிக்கை வச்சுருக்காரு.
இதுதாங்க நடக்குது. இது ஒழுங்குபடுத்துகிறாங்க, முறைப்படுத்துகிறாங்க. இது ரொம்ப வரவேற்கக்கூடிய விஷயம்.
இப்போ இதனால் வந்து அதாவது ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ குடியுரிமையெல்லாம் பறிச்சிருவாங்க, அவங்க வந்து அகதிகள் ஆயிடுவாங்கன்னு சொல்கிறாங்களே.
நீங்கள் ஏற்கனவே வாக்கு பதிவு செஞ்சுருந்தா அவங்களுக்கு அந்த வாக்கு படிவம் கொடுக்கலன்னா, வாக்காளர் படிவம் கொடுக்கலன்னா அவங்க போய் நேரடியாக முறையிடலாம். இது வரைக்கும் யார் முறையிட்டாங்க?
ஆமாம்,
ஒரு நீங்கள் சொல்கிற சிறுபான்மையினர் இருக்கிற இடத்துலையோ தலித்துகள் இருக்கிற இடத்துலையோ எனக்கு இது கொடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணவங்க யார், மறியல் பண்ணவங்க யார், கோஷம் போட்டவங்க யார், இல்லை வந்து கேட்டவங்க யார்? அதுக்கு ஒரு ப்ரூஃப் வேணும்ல.
அப்படி இல்லை, அப்படி எந்த ஆவணமுமே இல்லாட்டியும் கூட நீ போய் கலெக்டர் ஆஃபீஸில் போயிட்டு கலெக்டர்கிட்ட ஒரு சான்று வாங்கிட்டு வந்து போதும்னு சொல்கிறாங்க. நிதியமைச்சர் கூட சொல்கிறாங்க.
அது உண்மைதானுங்க. அது உண்மைதானுங்க. அது நாங்கள் இந்த நாட்டு குடிமக்கள், என்னுடைய மூதாதையர்கள் இவங்க அப்படின்ற வழிகாட்டுதல் இவங்க சொன்னாங்கன்னா அதுக்குரிய சான்றை வந்து கலெக்டருக்கு கொடுக்குறாரு. அதை வச்சு வாக்குப்படிவத்தில் சேர்ந்துக்கலாம், வாக்காளர் உரிமையை பெறலாம், வாக்கு செலுத்துறதுக்குரிய உரிமையை பெறலாம். இவ்வளோ வழிகாட்டுதல் இருக்கும் பொழுது அதான் சொன்னேங்க, இது மடைமாற்றம், வேறு ஒன்றுமே இல்லைங்க. இதில் ஒருத்தன் இருக்கான் வைகோ.
இல்லை தேர்தல் நேரத்தில் இப்போ தேர்தலுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்குது, தேர்தல் வர்றதுக்கு ஒரு 4-5 மாதம் தான் இருக்குது. இந்த நேரத்தில் இதை ஏன் பண்ணணும்? ஒன்று தேர்தல் முன்னாடி பண்ணியிருக்கணும், இல்லை தேர்தல் முடிஞ்சு பண்ணுங்கன்ற மாதிரி சொல்கிறாங்களே. ஏன்னா இப்போ தேர்தல் பணி பார்க்க முடியாமல் சூழ்நிலை இருக்குல்ல.
தேர்தல் வர
இப்போ தேர்தல் பிரச்சாரங்கள் கட்சிகள் வந்துட்டு தேர்தல் பணி பார்ப்பாங்க. இந்த நேரத்தில் இது பண்ணாங்களாக்கும் நாங்கள் தேர்தல் பணி பார்க்க முடியாத ஒரு சூழல் இருக்கிற மாதிரி சொல்கிறாங்கல்ல.
நீங்கள் அது அவங்க என்னமோ புத்திசாலித்தனமாக கேட்குறதா. இந்த இப்போ கொடுத்துட்ருக்காங்க அந்த படிவம், அதையே வந்து ஒரு வாரத்தில் பண்ணிடலாங்க. ஏன்னா ஏற்கனவே நான் ஓட்டு போட்டிருக்கேன், என் உறவு முறை அம்மா அப்பா நம்பர் தெரியும், இல்லையா வாக்கு இதுக்கு பாருங்கள், அதை போய் பார்த்து நாம் ஃபில்லப் பண்ணிக்கலாம். இது ஈஸியாக பண்ணலாம். உனக்கு எங்கே நோகுது? அது தேர்தல் ஆணையம் பார்த்துக்க போகுது. கட்சிக்காரன் ஏன் நீ ஏன் அதில் தலையிடுற? இது உன்னுடைய வேலையே கிடையாது.
ஃபாலோ பண்ண முடியல. இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ அவங்க குற்றச்சாட்டு என்னென்னா சிறுபான்மை ஓட்டை நீக்கிடுவாங்க, தலித்து ஓட்டை நீக்கிடுவாங்க சொல்கிறாங்க. ஸோ இப்போ நாங்கள் ஃபாலோ பண்ணால் தானே யாரும் நீக்காமல் அவங்களோட ஓட்டெல்லாம் நம்ம வந்து பாதுகாக்க முடியும்.
நான் இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சொன்னேன், யார் இதுக்காக என் பேரை இது விட்டு போச்சு, எனக்கு இந்த படிவம் கொடுக்கல, ஒரு இஸ்லாமியரோ ஒரு முஸ்லீமோ ஒரு தலித்தோ யார் வந்து உங்ககிட்ட முறையிட்டாங்க, அந்த ப்ரூஃபை கொடுங்க.
தேர்தல் ஆணையம் தானே கேட்குது. அப்படி தவறு நிகழ்ந்தால் அவங்கள தேர்ந்தெடுத்து சேர்க்கறதுக்குரிய ஏதோ செய்கிறேன்னு சொல்கிறாங்க,
சார், கடந்த ஒரு வாரத்து 10 நாட்களுக்குள்ள 25% உடைய ஓட்டு வந்து பறிக்கப்பட்டு நீக்கிட்டாங்கன்னு சொல்கிறாங்க.
நீக்கியிருக்காங்க. இது வந்து அப்போ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இது வந்து ஏற்கனவே காலம் எத்தனை நானே இப்போ சொன்னேன், எங்கள் வீட்டிலேயே ஒரு 30-40 ஓட்டுங்க 20-30 வருஷமாக இருக்கு. அவங்களாம் காலி பண்ணி எங்கே போனாங்கன்னே தெரியாது, அவங்க ஓட்டே இருக்குன்னு. அப்போ இதெல்லாம் நீக்காமல் என்ன பண்ணுவாங்க? என் வீட்டிலேயே 20-30 ஓட்டு. அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் பாருங்கள், ஒவ்வொரு ஒரு தெருவுலையும் பாருங்கள்,
அதாவது உங்களுக்கு முன்னாடி குடியிருந்தவங்க ஓட்டெல்லாம் ஒரே அட்ரஸில் இருக்குது.
ஒரே அட்ரஸில் கொளத்தூரில் ஒரே அட்ரஸில் 62 வாக்கு இருக்குது, பல ஜாதி. அந்த வீட்டுக்கு அந்த அட்ரஸில் அந்த அளவுக்கு வீடே கிடையாது. ஆனால் ஒரே அட்ரஸில் அவ்வளோ ஓட்டு இருக்குது. அது எப்படி? இதெல்லாம் நீக்க தேவையில்லையா? அப்போ இதெல்லாம் வந்து நீக்கிட்டாங்கன்னா அவங்க வந்து முறையிடட்டும். சார், இப்போ கமலக்கண்ணன் எனக்கு ஓட்டு இல்லை, வாக்குப்படிவும் கொடுக்கல, என்னுடைய முகம் போட்ட வாக்குப்படிவும் கொடுக்கல, நான் சும்மா இருந்தேன்னா என்னுடைய உரிமையை பறிக்கிற மாதிரி. அப்போ நான் அதுக்காக போய் கலெக்டர்கிட்டயோ தேர்தல் ஆணையத்தையோ நான் முறையிட மாட்டேனா? அப்போ அந்த மாதிரி போனவங்க யாருங்க? மறுபடியும் மறுபடியும் கேட்குறேன். இத்தனை லட்சம் பேர் நீக்கியிருக்காங்க, ஓகே. அப்போ எத்தனை லட்சம் பேர் எங்கே? அந்த கேள்வி வருதுல்ல. அந்த அத்தனை லட்சம் பேர் வந்து போராட்டம் பண்ணியிருக்கணும்ல, கலெக்டர் ஆஃபீஸில் கேட்டிருக்கணும்ல, தேர்தல் ஆணையத்தில் கேட்டிருக்கணும்ல. இது எல்லாம் இல்லாமல் இவங்களுடைய ஆட்சியினுடைய குளறுபடிகளை, திறமையற்ற ஆட்சியாளர்களை மடை மாற்றம் செய்ய மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லி மடை மாற்றம் செய்யறதுக்கு வேலை இந்த வேலைங்க.
சார், இப்போ சமீபத்தில் வந்து அறிவு திருவிழா வந்து திமுக சார்பில் நடத்தப்பட்டது. உதயநிதியுடைய தலைமையில் கிட்டத்தட்ட ஒரு முற்போக்கு புத்தக கண்காட்சி நடத்தியிருக்காங்க வள்ளுவர் கோட்டத்தில். அதை பார்த்துருப்பீங்க நீங்கள். என்ன நினைக்கிறீங்க சார் அதை பற்றி?
அதாவது அறிவில்லாதவர்கள் கூடி அறிவு திருவிழான்னு ஒன்று நடத்துகிறாங்க. அந்த அறிவில்லாத ஒரு கூட்டத்தில் தலைமையேற்று நடத்தின அந்த உதயநிதின்னு சொல்கிறீங்களா, அந்த உதவாநிதி, நாம் அறிவு திருவிழான்னு நடத்துகிறோம், அதிமுக அடிமை திருவிழான்னு நடத்துவாங்க. நீ கொத்தடிமையை வச்சுக்கிட்டு திருவிழா நடத்துகிற, கொத்தடிமை திருவிழா. அந்த கொத்தடிமை திருவிழாவில் நம்ம துரைமுருகன், ராஜராஜ சோழன் ஸ்டாலின், ராஜேந்திர சோழன் உதயநிதி எவ்வளோ பெரிய சீனியர் அமைச்சர் யானி. எம்ஜிஆர் செலவுல பட்சம் அந்த நன்றி மறந்துட்டேன்றதை விட்டுடு. எவ்வளோ பெரிய சீனியர், 85 வயசு முதியவர் நீ. அவனை பார்த்து பார்த்து அவனை பாராட்டிங்கிற, அதுக்குரிய தகுதி உரியவனா? கங்கை கொண்டான் கங்கை கொண்டான்னு சொல்லிட்டு ராஜராஜ சோழனுக்கு பட்ட பெயர் உண்டு. கடாரம் கொண்டான் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேந்திர சோழனுக்கு பட்ட பெயர் உண்டு. தாய்லாந்து வரைக்கும் யானைப்படை, குதிரைப்படை, கப்பற்படை அப்படி அடிச்சு என்ன தமிழனுடைய பேரை அது வரைக்கும் நிலைநாட்டின ஒரு ராஜேந்திர சோழன். அதுக்கு தகுதியானவனா உதயநிதி? பக்கத்து ஸ்டேட்டில் போ, ஆந்திராவில் நார்த்தில் போ, உதயநிதி படம் போட்டு என்ன பண்ணாங்க அங்கே இருக்கிற பொதுமக்கள்? செருப்பாலேயே அடித்தாங்க அந்த படத்து மேலே. அதர் ஸ்டேட்டில் நீ போயிட்டு இந்த சனாதனத்தை பற்றி பேசும்போது உட்கார, ஏய் நில்லையா அப்படின்னாங்க ஜட்ஜி. இதுதான் உதயநிதி. தன்னை யாருன்னு சொல்லிட்டு முதல்ல தெரிஞ்சுக்கணுங்க. அதுக்கு அடுத்து தான் இன்னொருத்தர். ஒரு உன்னுடைய வயசுடா அவருக்கு அனுபவம். எடப்பாடி பழனிசாமிக்கு உன்னுடைய வயசு தான் அவருடைய அனுபவம். அவரை தரந்தாழ்ந்து பேசுகிறதுக்கு வாய் இருக்குதுன்னு சொல்லிட்டு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி கூட சேர்ந்துக்கிட்டியா? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி உன் கட்சிக்காரன் இருக்கானே, அவன் கிளாஸ் எடுக்கிறானா உனக்கு? உன்னை கட்டுப்படுத்த யாருமே இல்லையா? இன்னொரு 2.5 மாதம்தான் ஒழுங்காக நடந்துக்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியை ஒரு பொதுச் செயலாளராக 2.5 கோடி தொண்டர்கள், 2 கோடியிலேருந்து 2.5 கோடி தொண்டர்கள் ஏற்றுக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு போக்கில் இருப்பான். நீ சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு ஊமையாக இருக்கிறதுக்கு யாருமே கிடையாது. அதில் முதல்ல தெரிஞ்சுக்கணும். உன்னுடைய சினிமாத்தனமான விளையாட்டெல்லாம் வந்து சினிமா துறையோடு வச்சுக்கோ. அவரை வந்து இந்த மாதிரி பேசுகிற ஒரு எதிர்க்கட்சி தலைவர், 4.5 ஆண்டு காலம் ஆண்ட முன்னாள் முதலமைச்சர், எங்கள் ஆளுங்க பேசும்போது முதலமைச்சர் ஸ்டாலினையோ துணை முதலமைச்சர் உதயநிதியோ தரம் தாழ்ந்தி பேசியிருக்காங்களா யாராவது? உனக்கு மட்டும் அவ்வளோ ஏத்தமா, பணக்கொழுப்பா? இதெல்லாம் அடக்கிக்க தம்பி.
நிச்சயமாக சார். இப்போ சமீபத்தில் அம்மா ஆட்சி காலத்தில் வந்து இந்த அம்மா பெட்ரோல், அதாவது இப்போ சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, பெண்கள் பாதுகாப்புக்காக ஒரு பெட்ரோல் வந்து அறிமுகப்படுத்தாங்க.
ஆமாங்க ஆமாங்க
அது கொஞ்ச நாளாக வந்து திமுக அரசு நிப்பாட்டி வச்சிருந்துச்சு. இப்போ சமீபத்தில் மறுபடியும் அந்த ரோந்து வாகனங்களை வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க.
ஆமாம்.
ஏற்கனவே தமிழகத்தில் வந்து சட்டம் ஒழுங்கு ரொம்ப சீர்கெட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் எல்லாமே குரல் கொடுத்தாங்க. எதிர்க்கட்சி தலைவர் edappadi palaniswami அவர் கூட நிறைய அறிக்கைகள் விட்டிருந்தார். அதை தொடர்ந்து மறுபடியும் இந்த பெட்ரோல் ரோந்து வாகனங்களை அறிமுகப்படுத்திருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க சார்?
அம்மா பெட்ரோல் இருக்கும்போதுங்க அங்கங்கே பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருந்தது. ஒரு நம்பர் கொடுப்பாங்க, அந்த நம்பருக்கு கால் பண்ண இமீடியட்டாக, அதாவது தன்னை எதிர்க்கிறவன் யாராக இருந்தாலும் அவங்கள அப்படி போக்கு காட்டிகிட்டே அங்கே வந்து போலீஸ் போயிடும், அவங்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்கும். அப்படி ஒரு தன்மை இருந்தது. தவறு செய்கிறவனுக்கு ஒரு பயம் இருந்தது. தலைவர் ஆட்சி காலத்தில் அங்கங்கே ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கலாம். ஆனால் தினம் பாலியல் பலாத்காரம், தினம் கற்பழிப்பு, தினம் கொலை, தினம் கடத்தல், தினம் போதைப் பொருள், எங்கேயாவது எந்த அரசாவது கேவலப்பட்டு கிடக்குதுங்க. அதர் ஸ்டேட்டுக்காரன் காரி துப்புவான் போல இருக்கு. அப்படி ஒரு ஆட்சி. இன்றைக்கி அதையே நீ திரும்பவும் கொண்டு வரேன்னா என்ன அர்த்தம்? உனக்கே தெரியுது, பெருகி போச்சு. நாம் இப்போ பொதுமக்களுக்கு வாக்காளர்களுக்கு திசை மாற்றணும், அந்த புத்தியை மாற்றணும். ஸ்டாலின் கூட பண்ணியிருக்காருன்ற விவரத்தை சொல்ல வரணுன்றது நீ புது வேலை. இதையெல்லாம் மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. இது வரைக்கும் இல்லாதது இப்போ கொண்டு வரேன்னா என்னன்றது தெரிஞ்சுக்குவாங்க. அடுத்தது பாருங்கள், நம்ம edappadi palaniswami 4.5 ஆண்டு காலம், 4.5 ஆண்டு காலத்தில் ஒரு 2 ஆண்டு காலம் கொரோனா, எந்த அமைப்பும் செயல்படலைங்க. அதாவது பத்திரப்பதிவு துறையிலிருந்து, பஸ்ஸு போக்குவரத்துல இருந்து, வருமானம் வரக்கூடிய எதுவுமே இல்லாமல் கடந்த, அதாவது நம்ம நாடு சுதந்திரம் பெற்று வந்த எல்லா ஆண்டுகள்லேயும் 4.5 லட்சம் கோடி உலக வங்கியில் கடன் வாங்கியிருக்கு. edappadi palaniswami காலம் தொட்டு இவங்களுக்கு எல்லாருக்குமே எந்தவித வருமானம் இல்லைனாலும் சம்பளம் கொடுத்து 2000 கொடுத்தாரு. பொங்கலுக்கு எல்லாம் சிறப்பாக கொண்ட 2500 கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாமல் கொரோனா காலத்தில் இந்த மாணவர்கள் நன்றியோடு இருக்கணும். மாணவர்களே, நான் உங்களை தயவு செய்து கேட்டுக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, கொரோனா பீரியடில் பள்ளி படிப்பு அவங்களுக்கு பழுதாகிடக்கூடாது, முடங்கிடக்கூடாது இந்த பிள்ளைங்க அப்படின்னு சொல்லிட்டு அரியர் வச்சவன்லாம் கூட, எவ்வளோ அரியர்லாம் இருக்குங்க, 15 20 அரியர் வச்சவன்லாம் கூட ஆல் பாஸ். உங்களுக்கு கல்வியில் ஒரு மாநிலம் பின்தங்கி போயிட்டா வளர்ச்சி குறைவாயிடும் சொல்லிட்டு உங்களுக்கு ஆல் பாஸ் போட்டு கொடுத்தார். கொரோனா பீரியடில் ஒவ்வொரு வீடு வாசலாக கழுவி வீட்டுக்குள்ளேயே இருக்கிறவங்களுக்கு இருக்க வச்சு அவங்களுக்கு சிறப்பான உணவு கொடுத்து, எந்த மருந்து கொடுக்கணும்னு தெரியாது, உலக நாடுகளே அஞ்சிக்கிட்டு இருக்குது.
அதர் ஸ்டேட்டெல்லாம் பிரதமரை கேட்குறாங்க, தமிழ்நாடை பாரு. உலக நாடுகளை கேட்குறாங்க, தமிழ்நாடை பாரு, எப்படி வச்சுருக்காங்க. நம்ம விஜயபாஸ்கர் சுகாதாரத்துறை அமைச்சர் முதலமைச்சர் வேட்டியை மடிச்சுக்கிட்டு ஒவ்வொரு மருத்துவமனையாக போய் ஒவ்வொரு ஊராக போய் மாஸ்க் மட்டும் போட்டுக்கிட்டு அவங்க பணியாற்றின விதம், அதே மாதிரி இந்த மாணவர்களை மேலே கொண்டு போன விதம், இதெல்லாம் கொஞ்சம் யோசிக்கணும். அதே மாதிரி நம்ம டெல்டா மாவட்டங்களை குடிமராமத்து பணி அதை செஞ்சு எல்லா ஏரி குளம் குட்டை எல்லாத்தையும் நீர் நிரப்பி நீர் மேலாண்மையை உருவாக்கி குடிநீர் அவனை நிலத்தடி நீர் அதிகப்படுத்தி குடிநீர் பிரச்சனையை இல்லாமல் தடுத்து இப்படி சிறப்பான ஆட்சியை கொடுத்தவர் நம்ம எடப்பாடி பழனிசாமி. குடிமராமத்து பணின்னு சொல்லிட்டு வேளாண் மாவட்டங்களை தஞ்சை மாவட்டத்தில் அந்த மண்டலமே பாதுகாக்கப்பட்ட வேளாண் மாவட்டமாக மாற்றினார். வெளிநாட்டுக்காரன் வந்து ஒரு சென்ட் இடம் வாங்க முடியாது விவசாயிகளை தவிர்த்து. அப்படிப்பட்டவங்களை அப்படிப்பட்ட ஒரு கடமையை செஞ்சு நிலத்தடி நீர் உயர்த்தவும், நீர் மேலாண்மையை பெருக்கவும், குளம் குட்டை ஏரி எல்லாம் பாசன வசதி பெறவும், அதை தூர்வாரி அந்த தூர்வாடுற மண்ணு கூட விவசாயிகள் நீங்கள் எடுத்தும் போய் பயன்படுத்திக்கலாம், விலை இல்லாமல் கொடுத்தார். இது எல்லாம் நன்றியோடு நினச்சி பார்க்க கழகத் தொண்டர்களாகிய நாங்களும் பொறுப்பில் இருக்கிறவங்களும் edappadi palaniswami அவருடைய கடமையை செஞ்சுக்கிட்டு வர்றார். அவர் கீழே இருக்க நாமெல்லாம் இந்த கடமையை ஒழுங்காக பண்ணால் அடுத்தது ஆட்சி வரும். இந்த இப்போ இருக்கிற மக்களையும் சொல்கிறேன், ஓட்டர்ஸ் எல்லாம் வாக்குப்பதிவு செய்கிறவங்கெல்லாம் மின்மினி பூச்சியெல்லாம் நம்பாதீங்க. ஒரு நாள் இருந்துட்டு போகிறது மின்மினி பூச்சி. கடந்த 32 ஆண்டு காலம் ஆட்சி அமைத்து அதிமுக சுதந்திர காலத்திலிருந்து இந்த நாடு வளர்ச்சி அடைய எவ்வளோ பாடுபட்டிருக்கும், எவ்வளோ உந்துதலாக இருந்திருக்கும். புரட்சித் தலைவர் காலந்தொட்டு, புரட்சித் தலைவர் அம்மா காலந்தொட்டு, எடப்பாடியார் காலந்தொட்டு எவ்வளவு பணியாற்றிருக்கின்ற ஒப்பீடு பார்த்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்துக்கு இரட்டை வாக்களிங்கன்னு உங்களை மன்றாடி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
நிச்சயமாக சார், உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துட்டு ரொம்ப நன்றி சார்.
வணக்கங்க.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.